முயற்சியும் பயிற்சியும் ஒரு மாணவரை சாதனையாளராக மாற்றும் என்பது உண்மை என்கிறார் P T I T C tuition சென்டரின் தலைமை பயிற்றுனர் சோலமன். தொடர்ச்சியான விடாமுயற்சி, சரியான பயிற்சி, தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு இருந்தால் சாதாரண மாணவரும் கடினமான இலக்குகளை அடைந்து கல்வியிலும் வாழ்க்கையிலும் வெற்றி சிகரங்களை தொட முடியும். ஏனெனில் பயிற்சி இல்லாத கனவு நனவாகாது, உளிப்படாத கல் சிலையாகாது என்று கூறும் சோலமன், செர்டாங், காஜாங் மற்றும் செமஞ்சே வட்டாரங்களில் இயங்கி சாதனை மாணவர்களை உருவாக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் P T I T C அதன் மூன்றாவது டியூஷன் சென்டரை சிரம்பான் இரண்டில் தொடங்க உள்ளது. இன்றே உங்கள் பதிவுக்கு முந்துங்கள் என மாணவர்களை கேட்டுக்கொண்ட சோலமன், பதிவுக்கான மேல் விவரங்களுக்கு சுழியம் ஒன்று ஒன்று ஏழு இரண்டு ஏழு இரண்டு ஏழு ஆறு ஒன்பது எட்டு எண்ணுடன் தொடர்பு கொள்ளலாம் என்று குறிப்பிட்டார்.
Oh, Ah, Khmer and all that. Faham tak? So ada banyak cabang. Okay? Okay, Melayu campak. Masa Melayu campak ni beredar zaman pula daripada
அனைவருக்கும் வணக்கம். சிரம்பான் மக்களுக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு, கவனமா கேளுங்க. Pusat Tuisyen Intelek Transformasi Cakna P T I T C எங்களோட நாலாவது பிரான்ச் சிரம்பான் டூல இந்த ஜனவரி மந்த்ல இருந்து நாங்க கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். P T I T C பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்லி வந்து P T I T C Serdang, Semenyih and காஜாங்ல வந்து நம்ம கடந்த ஒரு டென் இயர்ஸா டியூஷன் கிளாஸஸ் வழங்கிட்டு இருக்கோம். பல சக்சஸ் ஸ்டோரி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நாங்க வந்து உருவாக்கியிருக்கோம். இப்போ எங்களோட நாலாவது பிரான்ச் பார்த்தீங்கன்னா சிரம்பான் டூ சென்ட்ரியோல இந்த ஜனவரி மந்த்ல இருந்து நாங்க கிளாஸஸ் வழங்க இருக்கோம். இந்த ஜனவரி மந்த் பார்த்தீங்கன்னா ஒன் ஹோல் மந்த் சிரம்பான் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க ஒன் மந்த் வந்து ஃப்ரீயா வந்து டியூஷன் கிளாஸஸ் வந்து வழங்க இருக்கோம். இந்த P T I T C tuition centre எதனால நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க என்ரோல் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, P T I T C tuition centre மாணவர்களுக்கு பெஸ்டான எஜுகேஷன் வந்து ஒரு அஃபோர்டபுளான டியூஷன் ஃபீல வந்து நாங்க வழங்க இருக்கோம். அஃபோர்டபுளான டியூஷன் ஃபீனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களோட டியூஷன் ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும், மந்த்லி சார்ஜஸ். இந்த P T I T C tuition centre யார் வந்து இந்த கிளாஸஸ் கண்டக்ட் பண்ற பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அனுபவம் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் வந்து வழி நடத்துறாங்க. And most of the teachers பார்த்தீங்கன்னா எங்க டியூஷன் கிளாஸஸ்ல கண்டக்ட் பண்றவங்க வந்து எஸ்பிஎம் பெப்பர் மார்க்கஸ் இருக்காங்க, அண்ட் பெங்குபால் சோழன் இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த P T I T C tuition centre experience teachers தான் இந்த கிளாஸஸ் வந்து காண்டாக்ட் பண்றாங்க. இப்போ உங்க பிள்ளைங்க வந்து எக்ஸாம்ஸ்ல வந்து சரியா மார்க்ஸ் வந்து அவங்க வந்து எடுக்கல, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நம்பிக்கையா நீங்க வந்து பிடிஐடிசி சிரம்பான் பிரான்ச்சுக்கு வந்து நீங்க கிளாஸஸ்க்கு அனுப்பலாம். ஏன்னா எங்க டீச்சர்ஸ் வந்து உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டீச்சர்ஸ். அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுக்க முடியும். அண்ட் மறந்துடாதீங்க, இந்த ஜனவரி மந்த் வந்து ஒன் ஹோல் மந்த் நாங்கள் கிளாஸஸ் வந்து ஃப்ரீயாக வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். அண்ட் பிடிஐடிசி சிரம்பான் டூ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிரம்பான் டூ சென்ட்ரியூல இருக்கு, நியர் டு மைடின். தென் வந்து வாட்சன் ஃபார்மசி சென்டர், சிரம்பான் டூ சென்ட்ரியூல பார்த்தீங்கன்னா வாட்சன் ஃபார்மசி இருக்கும். அது முன்னுக்கு வந்து நூறு பிஸ்ட்ரோ இருக்கும். அதுக்கு மேலே தான் வந்து my Watson ஃபார்மசிக்கு மேலே தான் வந்து இந்த சிரம்பான் டூ பிரான்ச் இருக்கு. ஸோ கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இது வந்து எவ்வளோயா? One nine six point two. அப்போ எப்படி கண்டுபிடிப்பீங்க? Sine forty over one nine six point two equals to sine seventy.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.